We are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நேற்றைக்கு மதுரையிலே நடந்தேறி இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்திலே பேசிய ஒரு சில பேச்சுக்களும் அந்த கூட்டத்திலே நிறைவேற்றப்பட்ட ஒரு சில தீர்மானங்களும் தமிழக அரசியல் களத்திலே பேசுபடு பொருளாக தற்போது மாறி இருந்தாலும், அந்த கூட்டத்திலே திரு ஸ்டாலின் அவர்கள் பேசிய ஒரு மிக முக்கியமான கருத்து மிகப்பெரிய அளவிலே பேசுபடு பொருளாகி இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், திமுகவினுடைய இந்த தொடர் வெற்றிகளுக்கு காரணம் அமைந்திருக்கக்கூடிய வலுவான கூட்டணி என்பதை அந்த மேடையிலே திரு ஸ்டாலின் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவர் வெறுமனே கூட்டணி கட்சிகளை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தைகளாக இதை நாம் பார்க்க முடியாது. தன்னுடைய கட்சியை சார்ந்த தோழர்களுக்கு அவர் விடுத்திருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாகவும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியாகவும் தான் நாம் இதை பார்க்க வேண்டும். காரணம், இது அவர்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழு, அவர்களுடைய சாதக பாதகங்களை பற்றி விவாதிக்க வேண்டியது. ஆனால் இப்போதைக்கு அந்த பொதுக்குழுக்கள் அவ்வாறாக நடக்கவில்லை என்று சொன்னாலும் கூட அவர்களுடைய புகழை பாடக்கூடிய ஒரு பொதுக்குழுவாக தான் இது அமைந்திருக்கும். அவர்களுடைய கட்சியினுடைய பலங்களை பற்றி பேசுவது, அவர்களுடைய ஆட்சியினுடைய பலங்களை பற்றி பேசுவது, அல்லது தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களை பற்றி மற்றவர்கள் புகழ்வது, இவ்வாறாகத்தான் அந்த பொதுக்குழு அமைந்திருக்க வேண்டும், அமைந்திருந்ததும் கூட. ஆனால் இந்த ஒரு விடயத்தை மட்டும் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய உரையிலே சொல்லியிருக்கிறார். காரணம், இந்த கூட்டணி கட்சிகள் இல்லை என்று சொன்னால் நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஆட்சி அமைத்திருக்க முடியாது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே நம்மால் வெற்றி பெற்றிருக்க முடியாது. இந்த கூட்டணி கட்சிகளுக்கு நாம் உரிய மரியாதையையும் அங்கீகாரத்தையும் கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய சகாக்களுக்கு, குறிப்பாக தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் கட்சியை சார்ந்த மற்ற தொண்டர்களுக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்ததற்கு பிறகும் அவருடைய கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் மீது தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டன. ஒரு சில அமைச்சர்களினுடைய வீடுகளிலே இடி ரெய்டுகள் எல்லாம் பாய்ந்தன. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள், நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. பொதுவெளியிலே ஒரு சில அமைச்சர்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசினார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது என்று சொன்னால், நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற வெற்றியை பதிவு செய்தது என்று சொன்னால், அதற்கு காரணம் திமுக தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த வலுவான கூட்டணி. இந்த வலுவான கூட்டணின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆனால் அதனுடைய உண்மையை நாம் ஆராய வேண்டும் என்று சொன்னால் அவர் வெளிப்படையாகவே அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கின்ற வார்த்தையை கூட அவர் பயன்படுத்தியிருக்கலாம். ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த இரண்டு தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலித் சமூகத்தினுடைய வாக்குகளும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணிக்கு சென்றிருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகளும் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் திருமா அவர்கள் அப்படின்றது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இந்த அடிப்படை புரிதலற்று சமூக வலைதளங்களிலே எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அடிமட்ட தொண்டர்களுக்கு இந்த உண்மை தெரியவில்லை. அவர்களுக்கெல்லாம் விடுக்கக்கூடிய செய்தியாகத்தான் இதை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கிறார். இந்த பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எதிரொலிக்குமா? ஏன்னா கூட்டணியுடைய வெற்றிக்கு காரணம் கூட்டணி கட்சிகள் அப்படின்ற சொல்லியிருக்காரு. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் தான். அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் உரிய அங்கீகாரம் கொடுக்குமா? ஏன்னா கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு முன்னணி பொறுப்பாளர்களுடைய எதிர்பார்ப்பு, கட்சியினுடைய தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட வேண்டும் என்பதுதான். இருபத்தி ஐந்து தொகுதிகள் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இருபத்தி ஐந்து தொகுதிகள் கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் கூட அதனை ஒட்டிய ஒரு எண் நமக்கு கிடைக்கின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.